கோயிலுக்கு வந்தனா நீ கோயிலுக்கு கொண்டு போய் பார்த்து சரி வரன்னு போட்டு நம்ம செங்கலடி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அங்கே கொண்டு வந்த தம்பியே மந்தத்தில் வந்து தம்பியை வச்சு நாங்கள் அதுக்கப்புறம் அங்கே வச்சு அடுத்த நாள் சனிக்கிழமை தம்பி இங்கே அம்மா கேட்டு கத்துனவரு.
ம். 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 ம்.
அப்போ அம்மா கூட்டத்தை போயிட்டாவோ.
ம்.
அதுக்கப்புறம் அம்மா வந்து சொன்ன அம்மாட்ட, அம்மா அம்மா தம்பியை தூக்கி வச்சேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் உயிர் போன தம்பி.
எனக்கு குளிர் இருக்கும்.
கொப்பி சாமான்.
உங்களுக்கு உங்கள் பீச்சாம தானே வேணும்? இப்போ நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த கோயில் என்ன தந்தாங்க?
பொங்கல்.
உங்கள் ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போகிறதானா?
இல்லை, அண்டு போகல, வைத்து குத்தண்டு போகல.
படித்து டாக்டராக விருப்பம், இன்ஜினியர், டீச்சர், ரெண்டு பேரும் நிறைய பதவி இருக்கலா, போலீஸ் இப்படிலாம் இருக்கல்வா?
ஓ ஓ
உங்களுக்கு என்ன ஆக விருப்பம்?
எனக்கா உதவி செய்யறதுக்கு.
ஓ, அண்ணன் இஞ்சால வரும்போது உங்களை கூட்டி போடுறேன், உங்களோட கையால் நீங்கள் உதவி செய்யுங்க, சரியா? சரியாம்மான்? ஆனால் நீங்கள் நல்லா படிப்பீங்கன்னா தான் உங்களை கூட்டி போவேன். ஆ, படிப்பீங்களா?
நான் படிப்பேன். ஓ,
உதவி செய்ய விருப்பம் உங்களுக்கு? ஏன் உங்களுக்கு உதவி செய்ய விருப்பம்? ஆ,
ஆக்கள் பாவம்.
கடவுளே. இது வந்து பொது உடுப்பா வந்து எப்படி இந்த எந்த உடுப்பு சொல்றாரு பாருங்க. இது வந்து டிசைன் இல்லை, அந்த பொப்பு பறந்து போயிட்டு இங்க பாருங்க அந்த உடுப்பு
ஐயா, அம்மா கழுவி போட்டேன்.
கழுவி போட்டா இதுல ஒரு பட்டன் எங்க எப்படி போட்டுற நீங்க ஷர்ட் போட்டு?
ஓ,
ஊசி குத்துறல்ல.
நம்ம அப்பா கசக்கி வச்சு இல்லை, நம்ம அப்பா அவர் சின்ன மம்மி செத்துட்டா அப்படி.
ஆ, உங்களுக்கு அப்பா இல்லையா?
இல்லை, அம்மா இருக்கு.
அம்மா? அம்மா தெரியாது. என்ன என்ன ஐயோ அண்ணா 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 தெரியுமா? எப்படி தெரியும்? காலை காலை பிடிக்கல.
ஆட்டோவில் வந்து அங்கே நின்று நின்று
ஆ ம். அண்ணாட என்ன கதைக்கு வரீங்க?
எங்கே போயிட்டு வாரீங்க?
அந்த அக்கா பார்த்து வரேன். அந்த அக்காவோட பேர் என்ன?
தஞ்சாக்கா
சந்திக்கா அக்கா. அந்த அக்கா பார்த்து வரேன்.
நின்று நின்றவையா?
இல்லை, ஆள் இல்லை.
ஆறு நின்றாங்க.
ஒருத்தனை ஒருத்தன் இல்லை. அந்த அக்கா பிறகு நாங்கள் பார்க்க வருவோம்.
எப்ப?
ஒரு வார கிழமை ஒரு முதலாம் மாதம் அப்படி வருவோம்.
ஆ யா, முதல மாசம் வாரீங்கன்னா எத்தனை மணிக்கு வருவீங்க? இந்த டைம் வருவீங்க? 5 மணிக்கா?
எத்தனை மணிக்கு தெரியாது. நான் நல்லா கதைக்காரு தம்பி, அப்படியே கதைக்காரு. நீங்க முதலாம் மாசம் மாதிரி அண்ணா பார்க்கணுமா உங்களுக்கு? ஆ, என்னதுக்கு பார்க்கணும் சொல்லுங்களேன். தம்பி எங்க இருக்கிறது?
கஞ்சா நீங்களே கஞ்சா.
எங்க? ஓ.
அந்த வீட்டுக்கு பக்கத்துல ரெண்டு வீடு இருக்கு.
ஓ.
அங்க அம்மாவும் அம்மா சமைச்சு சமைச்சு தரவ.
ஆ.
அம்மா இருந்து சமைச்சு தரவ. அப்பா கொண்டு வந்து செத்துட்டாரு. தம்பி தம்பி செத்துட்டான் கடையில இருந்து. திரும்பி அப்பப்பா அப்பப்பா செத்துட்டாரு. இவரு அது நம்மளோட சில்லு மாமி கோயில கசகி வச்சு நம்ம அப்பப்பா கசக்கி வச்சு இல்லை நம்ம அப்பா அவர் சின்ன மாமி செத்துட்டா அப்படி.
ஆ, உங்களுக்கு அப்பா இல்லையா?
இல்லை.
அம்மா?
அம்மா இருக்கு.
அம்மா இருக்கா? அம்மா எங்க போய்?
அம்மா வீட்டு இருக்கா.
உங்களுக்கு அக்கா இருக்கா, அண்ணா இருக்கியா?
அண்ணா ஒரு அண்ணா பாட்டில்.
என்ன நடந்தது?
இது இங்க ரெண்டு பக்கமும் அந்த கட்டு மாதிரி பெரிய கட்டு வந்து வாட்டில் இருக்காங்க.
ம். ஆ. அப்பா பிடிச்சது
உள்ளத்துல தாண்டி.
வே உங்களை பாக்குற யாரு?
அம்மா.
அம்மா என்ன வேலைக்கு போறவங்க?
அம்மா கச்சம் கூப்பிட்டா, கச்சம் பிடுங்க கூப்பிட்டா புடிங்க.
ஆ.
அண்ணா கச்சம் பிடுங்க போவான், அம்மா கச்சம் ஆய போவாங்க.
ஆ. தம்பி ஸ்கூலுக்கு போனீங்களா?
அண்ணா ஓ.
எத்தனையாம் ஆண்டு?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டா?
ஓ.
ரெண்டாம் ஆண்டு நீங்க நல்லா பேசுறீங்களே.
7 வயசு.
7 வயசு.
கதைக்க போறேன்னு தெரியல. வாங்க வாங்க, ஏறுங்க, பைக்கில் ஏறுங்க, வாங்க.
தம்பி இருங்க மாமா.
வாங்க, வீட்டை போமா.
எங்க
அங்கே உங்களோட வீட்டை வா.
ஊட்டியா?
ம்.
வாங்க.
தம்பி சரி, அண்ணாவோட இப்ப என்ன வேணும் தம்பிக்கு? என்ன வேணும் சொல்லுங்க.
அழிலப்ப சேசர் சேசர் பென்சில் கொப்பி.
ஆ. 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 ம். கொப்பியா? இது வாங்கி தந்தா போதுமா உங்களுக்கு?
அப்பா எத்தனை வருஷம் செத்து?
அப்பாவா? அப்பா சாக்கு நான் புறக்கல. அம்மா தான் சொன்னவ.
காட்டாக்கூலி பா.
அம்மா அம்மாக்கெல்லாம் தெரியும் இது.
ஆ. தம்பியோட பேர் என்னம்மா?
சரி சரி.
என்ன பேர்? அக்ஷயனா? அண்ணா வீடியோ எடுக்க பிரச்சனை இல்லையா?
சரி.
ஆ.
சரி.
மனுமா வாங்க வீட்டை பார்த்துங்க. மறக்கா வருவோம் நம்ம. அப்படி பெஞ்சில் கிஞ்சில் வாங்கிட்டு வரலாம்.
என்னென்னு சொன்னால், நான் இன்றைய தருணம் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறது அந்த தம்பி ஜீவனுக்கு வந்து உதவி செய்கிறதுக்காக வந்திருந்தோம் நாங்கள் பேனில். ஆனால் வரும்போதே பைக்கில் வந்திருந்தோம், நானும் இந்த மாமாவும் வந்திருந்தோம். அப்போ பேனில் வந்து அந்த அண்ணா அவங்களோட அந்த உதவியை செய்துட்டு ஜீவனுக்கு அந்த பேனில் வந்து அந்த அண்ணா அவங்க போயிட்டாங்க. அப்போ இந்த மாமா வந்து கொஞ்சம் தள்ளி நின்றவங்க, அவருடைய வயல் இருக்குது, வயலை பார்த்து வரோம் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் வந்து இந்த ரோட்டு ஓரமாக தான் நின்று விட்டுட்டு அந்த வண்டி வேனில் வந்தவங்க போயிட்டாங்க. அப்போ இந்த தம்பி வந்து இந்த முன்னுக்கு இருக்கிற அந்த கோயில் அந்த தெரியுது. அப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து விடத்து நின்றார். நான் கொஞ்சம் போன் காய்ச்சி கொண்டு இருந்தேன்னா அப்போ நிறைய நேரம் கூடி, அதான் நிறைய நேரம் கூடி இந்த இடத்துல பேர் நின்றான்.
பொங்கல் வாங்கி சாப்பிடு.
அப்போ கூப்பிட்டு எடுத்து இதில் கட்டில் இருங்கன்னு சொல்லி இந்த கட்டில் இரிப்பாட்டிங்கன்னு. அப்போ இருக்கும்போது அண்ணா உங்களை கதைக்கணும், அண்ணா உங்களை கதைக்கணும், சந்திக்கணும் என்று தான் நான் இருந்தேன். நான் 7 வயசுல இந்த அளவுக்கு இப்படி பேசி உண்மையாக நான் நினைச்சு கூட பார்க்கல.
7 வயசு
பாருங்க, தம்பிட அப்பா வந்து இறந்துட்டாராம். தம்பிட அப்பா குளத்துல தான் இறந்துட்டாராம்.
குளத்துல தான்.
அம்மா நான் பார்க்குறான், அக்கா இருக்காங்களாம், அண்ணாவுக்கு வருத்தமா அப்படின்னு சொல்லி நிறைய கவலைப்பட்டு ஏன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. இது உங்களுக்கு இது வீடியோவில் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. இப்போ தம்பியோட வீடு எங்கம்மா இருக்கு? எங்க?
அங்க
ஆ
வீட்டை போமா? நாங்கள் வீட்டை பார்த்துட்டு போகிறோம். நாளை இன்றைக்கு வாரமா?
இப்போ இப்போ அண்ணாவோட இது கதைக்கிறது தானே இருந்து நீங்க?
வாங்க
ஆ இது கதைக்கு தானே இருந்து ஃபோன் நம்பர் கேட்டிருந்தா அவங்க தந்துருப்பாங்களே பக்கத்துல இருக்கிற அக்கா, அவங்க கேட்கலையா நீங்க?
அங்க அக்காக்கு இல்ல இல்ல.
இல்லையா? ஆ
வாங்க, அவர்த்த வீட்டை கொண்டு விட்டுட்டு வாங்க. அவர்த்த விட்டுட்டு நாங்கள் பார்த்துக்கிறோமா?
வாங்க ஏறுங்க, மோட்டாக்கில் ஏறுங்க, ஏறுங்க, பைக்கில் ஏறுங்க.
வாங்க
இது பாருங்க, தம்பி வந்து இந்த ரோட்டு ஓரமாக தான் இந்த ரெண்டு பேர் இந்த பைக்குள்ள நின்று என்னோட கதைக்கணும் மாமன் நிற்க அந்த கட்டில் வந்து நிப்பாட்டி ஆளை வச்சிருந்த பைக்கில் ஏறுறாங்க பாருங்க.
போமா?
அந்த அருகில் அந்த கோயிலுக்கு தான் ஆள் அப்படியே போயிட்டு வந்தவர். அப்போ நான் இந்த ஓரமாக இந்த இணல்ல நின்று கொண்டு இருந்தேன் நான். அப்போ என்னோட கதைக்கணும் மாமன் வந்தால் பைக்கில் ஏற்றி எடுத்தாச்சு. அப்படியே அவங்களோட வீட்டை போயிட்டு வருவோம்.
கட்டில இறக்கிட்டு அப்படியே வீடையும் பார்த்துட்டு வாங்க.
ஆ கடவுளே.
வாங்க வாங்க வாங்க.
சரிம்மா, தள்ளிடுங்க சரியா? படிக்கிறது தானே ஹெல்ப் ஆகிங்க சரியா?
ஓ ஓ
அண்ணா படிக்கிறதுக்கு உதவி செய்யும். நல்லா படிப்பு படிக்கணுமா? படிப்பீங்களா? ஆ
இதாலே போறேன்.
ஓ
இங்க பாருங்க, இந்த வழியெல்லாம் இப்போ போக போகிறோம் நாங்கள். இந்த உள்ள இருக்க வேற வீடாம்.
ஆனா
முன்னாடி வந்து நாங்கள் இதுக்குள்ள உதவி ஒன்று செய்திருக்கோம். அப்போ தம்பி வந்து என்ன பார்த்துருக்கேன். அப்போ என்ன பார்த்ததால அவர் வந்து என்னோட கதைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரெண்டு பேரும் போய் கொண்டிருக்கோம்.
இந்த இந்த தாசன் அவரு
உங்களை மதிச்சுட்டாரு யாரு?
ஓ என்னண்டு?
தாசன் தாசன் அவரு இந்த உதவி செய்கிறதான்.
ஆ ஆ
அவர் எனக்கு தெரியும்.
ஆ
அவர் வந்து இந்த அண்டைக்கு பைக்ல வந்தவர் வந்து
ஆ ஆ
அதை திரும்பிட்டாரு.
ஆ.
திரும்பி அந்த ஆள் போடணும் கூட இதெல்லாம் அவங்களை அஞ்சல் அஞ்சல் உணவு செஞ்சுட்டு போறோம். இந்த ஆளுக்கு வீடு
எது
எங்க இருக்கு வீடு?
இந்த வீட்டு பக்கத்துல அங்கால வீடு இதெல்லாம் போறோம்.
எதால போறேன்?
நம்ம அதுக்கு இதெல்லாம் போடணும்.
இந்த விடா,
இல்ல அந்த
அந்த ஆ
இந்த விடா கூட
கூப்பிடுங்க. உங்களோட அம்மா இரு.
அம்மா
எது உங்களோட அம்மா? உங்க அம்மா கூப்பிடுங்க வெளியில. அக்கா, நாங்க ஒரு உதவி செய்யறது வந்து நாங்க உதவி செஞ்சு இந்த வீதி ஓரமா நின்று கொண்டு இருந்தேன் நான். அப்ப இந்த தம்பி வந்து என்னை கண்டு மதிச்சுட்டாரு விளையாடக்கு.
ஓ, நீங்க அங்கே வந்து இருந்தீங்க.
ஓ, பக்கத்து வீட்டு வந்து
வா, மேல வா.
ஏறு மாமி.
டிவியை கொஞ்சம் ஓடிடுங்க மால்.
இப்ப கண்டு தாருவோல எங்களை
எங்களை கண்டது. அப்ப அந்த தம்பி வந்து நிறைய கதை சொன்னாரு அக்கா. நான் இப்போ எதிர்ச்சியாக தான் நின்று கதை கேட்டு கொண்டு இருந்தேன் நான். அவர் பேசின நிறைய வீடியோவில் எடுக்கல, முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டு இருக்கேன். நம்முடைய உறவுகள் காட்டத்தானே வேணும். உங்களோட கணவர் எங்க?
அவர் மோசம் போயிட்டாரு.
எப்படி
தண்ணியில கண்டுக்கிட்டேன்.
தண்ணியில் தாண்டா? இப்போ இறந்த எத்தனை ஆண்டு?
7 வருஷமா வீட்டு
அப்படின்னு.
இந்த இருக்கு போட்ட தம்பி அக்கண்ட.
எங்க கடவுளே, இதை கொஞ்சம் பிடிங்க ஹெல்மெட்.
எங்களை அப்பாட போட்டோம். அதுக்கு இருக்கு. இது எங்கள் அப்பா, அக்கா, எங்கள் மகன்.
எங்க இருக்குமான்?
அது இந்த படி மூப்பா
இவருக்கு இளமவர்.
இவருக்கு இளம் அது.
ஓ,
ம்
இங்க வாங்க தம்பி, இங்க வாங்க. இதா இருந்தா இருக்கிறது, இந்த இருக்கிறது.
அது இது தம்பி.
இது தம்பியா?
ஓ
தம்பி எப்படி செத்தவங்க?
படியில விழுந்து.
படியில விழுந்து செத்தா?
ஓ
இந்த இதுல ஏற்கனவே இந்த படி கட்டலண்ணா.
ஆ
இந்த படி நேரத்தோட மூட்டை கட்டிருந்தாங்க. நாங்கள் எங்களுக்கு கஷ்டத்தால நாங்கள் கொல்லி எடுக்க போகிறதுக்காக முந்திரியங்கொட்டை புறாக்கி தான் வித்தனாங்க.
ஆ
விற்கல நாங்கள் நினைஞ்சோம் இந்த மகளுக்கிட்டையும் இவர்கிட்டையும் விட்டு போட்டு போனாங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க மாலன்ட்டு.
ஆ
இவங்க ரெண்டு பேரும் கவனிக்கல.
ஆ
அதுக்கு இவர் மகன் விழுந்துட்டாரு. விழுந்தது நாங்கள் கவனிக்கலண்ணா.
ஆ
அதுக்கப்புறம் மகன் வந்தாரு, சொன்னாரு, அம்மா நான் விழுந்துட்டம்மாண்டு. நாங்கள் அதை கவனிக்கலண்ணா.
ஆ.
கவனிக்காம இருந்து அதுக்கப்புறம்
பா, மேலே நான் சிரிக்குது எனக்கு.
ம்
இந்த மொழியெல்லாம் வீங்கிட்டு
ஆ
பொடி எனக்கு
ஆ
வீங்கினோடனே பிள்ளை கால் வைக்கி நடக்கிறாள்ல.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தேன் நாங்கள் நெஞ்ச புள்ள விழுந்து கால் மடங்கு பட்டானேன்ட்டு நாங்கள் அந்த இதுக்கு கொண்டு பண்ணாங்க.
என்னது?
கோயிலுக்கு அந்த நான் கோயிலுக்கு கொண்டு போய் பார்த்து சரி வரன்னு போட்டு நம்ம செங்கலடி கொஸ்பருக்கு கொண்டு போய் அங்கே கொண்டு வந்த தம்பியே மந்தத்தில் வந்து தம்பியை வச்சு நாங்கள் அதுக்கப்புறம் அங்கே வச்சு அடுத்த நாள் சனிக்கிழமை தம்பி இங்கே அம்மா கேட்டு கத்துனவரு.
ம் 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 ம்
அப்போ அம்மா கூட்டத்தை போயிட்டாவோ.
ம்
அதுக்கப்புறம் அம்மா வந்து சொன்ன அம்மாட்ட, அம்மா அம்மா தம்பியை தூக்கி வச்சேன்.
ம் ம்.
அதுக்கப்புறம் உயிர் போன தம்பிய.
எனக்கே குளிர் இருக்கும். தம்பிக்கு உங்களோட எத்தனை வயசு எல்லாமே?
அவருக்கு 4 வயசு என்ன,
எனக்கு 4, எனக்கு 5, எனக்கு 7.
அவருக்கு 7 வயசு, அவருக்கு 4 வயசு.
ம்.
4 வயசு இன்னும் 5 வயசு ஆகலை. இந்த 4ஆம் மாதம் 10ஆம்
அப்போ அவர் செத்த 7 வருஷம் பண்ணுறீங்க
அது திரும்பி 2ஆம் கல்யாணம் கட்டி அவர் விட்டுட்டு வைத்தார் படியன் வயிற்றுல.
அந்த செத்தபடியா?
ஓ அதுக்கப்புறம் இவரும் இதையும் மூத்த படியன் அவர் வேலை போயிட்டாரு, மூத்த மகன்.
ம் ம் ம். இப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? இப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் பிள்ளைகளுக்கு
வீட்டில் அண்ணா இருக்கிறோம் நாங்கள். சாப்பாடு இப்படி யாரும் தாரத்தை வாங்கி சாப்பிட்றான்.
இதுல விழுந்தவன் தம்பி செத்தவன்.
ஓ இது எப்போ நீ கிட்டடியில் நான் கட்டுறேன் நாங்கள்.
இதுல இருந்து விழுந்தேனே தம்பி.
ஓ
நீங்களா நிக்கக்குள்ள விழுந்தவரு?
ஓ
தம்பி விழுந்து என்னத்துல அடிபட்ட தம்பிக்கு?
இந்த காலில்
தலையில அடிபடலையா?
இப்படி உளுந்து அந்த உளுந்து அப்படி உளுந்து அப்படி கீழே விழுந்தவன்.
ஆ. இந்த படியில இருந்து விழுந்து எப்படி?
இந்த படியில் உளுந்து மற்ற படியில் வந்து அப்படி விழுந்து அப்படி கீழே விழுந்துட்டான்.
வா, கொஞ்சம் தம்பியோட எனக்கு என்ன ஆகிறது இந்த ரெண்டு இப்போ ரெண்டாம் ஆண்டு படிக்க நான் 7 வயசுல இப்படி கதைக்கு உள்ள எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கா என்றா இதுவரைக்கும் நான் இப்போ நிறைய இடத்த போய் உதவி செய்யேன்.
சரியான சோகமும் சரியான மனக்கவலையோடையும்.
மனக்கவலையோட இருந்தீங்கண்டாப்பா.
கவலைப்படாமா, நீ கவலைப்படாமா,
சொல்லாம இருக்காங்கண்ணா, என்ன செய்யற, நம்ம கஷ்டம்தான்.
கவலைப்படாங்க. நாங்கள் நாளை இன்னைக்கு வரக்குள்ள உங்களுக்கு பெஞ்சில் கொப்பி முழுதுமாய் கொண்டு தாரோம்.
ம் ம்
அப்புறம் இந்த வீடியோவை போட்டதுக்கு பிறகு மாமா இருக்கிறவங்க உதவி செய்வாங்க, அதை கொண்டு மாமா தருவாராம்.
ம்.
சரியா?
கொஞ்சம் எடுங்க தம்பியில பேக்கு கொப்பியெல்லாம் எடுத்து வாங்க பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எடுத்து வாங்க பார்ப்போம். தம்பியில கொப்பி எடுத்து வாங்க. தம்பியில கொப்பி இருக்கு, தம்பியில பேக்கு இருக்கு.
ஐயோ,
அம்மா அந்த பேக் அங்க இருக்கு. வந்துட்டு
இந்த இருக்கு பேக்கு.
அம்மா அது ரெண்டு அதுக்குள்ள இருக்கிற அந்த இருக்கு அக்கா.
எதுவுமே எடுத்துருக்கீங்களே. இந்த ரொம்ப பேக்குடா.
ஆ சரி,
இந்தாங்க
இதுவும்
பென்சில்.
இது இது அக்காட ரெண்டு, இது ரெண்டது, அது அக்காட ரெண்டு. நான் வச்சு காட்டுறேன்.
ஆ ஆ வச்சு காட்டுங்க.
அதுக்கு அப்புறம் இந்த இருக்கு.
மற்ற அக்கடை பேக் எடுத்தோம். அக்கடை பேக்குங்க.
அக்கா அக்கா
மகன் உங்களோட பேக் எடுத்து காட்டு.
அருணாச்சல இருக்காங்க.
எடுத்து கொடுங்களேன்.
என்ன கொப்பி எல்லாம் பிஞ்சு இது பிஞ்சிருக்கேன்னு
அது விட்டு இது வந்து எழுதி உரையை பிச்சு போட்டாங்க பாப்புடியன்.
பாப்படிங்களா?
ஓ இது இதுல மட்டும் இருந்தாரு, இது அப்படி ஒட்டம் வந்தாரு, அதையும் பிச்சு போட்டு இது அக்காடது
ம்
என்னமானது?
கோலம் போட்டியில வச்சுட்டு போட்டவர். இது வந்து எந்த அவலாம், இது எந்த அது அவலன்ட்டு.
இவ்வளோ வந்து மூடையா?
ஓ
அக்கடை எடுத்தாங்க பாப்போம். இது பாருங்க தம்பி பெஞ்சில் அக்கடை பெஞ்சில் அமைஞ்சு பாருங்க எப்படி இருக்குது பென்சில்.
இது அக்காட புத்தகம்.
பேக்க பாருங்க எப்படி இருக்குது. பழைய பேக்கு. அது LOLC அந்த ஃபினான்ஸ் கம்பெனியால் ஏதோ ஏதோ கம்பெனியால் கொடுத்துருக்காங்க.
அதே போல அண்ணா அவங்களுக்கு மகளுக்கும் கொடுத்துருக்கு.
கொடுத்துருக்கு.
ஓ அதே போல
யா இது தம்பிரதா அக்காடா? மாறி மாறி சொல்றது.
ரெண்டு பேரும் பேருக்கு அதே போல அண்ணா.
ஆ ரெண்டு பேரும் அதே போல மாறி மாறி எடுக்குது.
ஓ
இது ஆ இதுவும் கூட இது.
இது எந்தது?
ஆ தம்பி ஆ தம்பி எடுத்தாங்க ஆகும்.
அதே போல மகன் இருக்கும்.
அந்த தம்பி அந்த மன வேதனையில அவர் என்ன தெரியாம அந்த படிக்கிறதுக்கு பென்சில் கொப்பி எனக்கு புது அழி ரப்பர் வாங்கிட்டாங்கண்ணா. வாங்கம்மா தம்பி உடுப்பெல்லாம் இல்லையா? புது உடுப்பெல்லாம்.
ஓ ஓ இந்த இருக்கு ஷர்ட்டு, இந்த இது தம்பி, இது இந்த இருக்கு ரெண்டு ஷர்ட்டு,
ஆ ஆ இது உங்களோட சேட்டா?
இது என்னது?
ஆ
இந்த போட்டிருக்கிறா இந்த வெளியால அந்த டிஷர்ட் ஒன்று இருக்கு.
ஆ நான் எத்தனோட பஞ்சு உடுப்பு?
3 2 4 இது அந்த இருக்கு டிஷர்ட்டும் ஒரு ஜம்பர் ஒன்று இருந்தது.
ஆ எடுத்து வாங்க.
இந்த இருக்கிறாரும்
ஆ இது பாருங்க தம்பி புது உடுப்பா மாட்டேன் எந்த உடுப்பு சொல்கிறான்னு பாருங்க.
இன்னும் எடுக்கணும் நான் புது வருஷத்துக்கு எடுக்கல.
எடுக்கல.
என்ன
என் தம்பி வந்து புது உடுப்பா வந்து எப்படி எந்த உடுப்பு சொல்கிறான்னு பாருங்க. இது வந்து டிசைன் இல்லை, அந்த பொப்பு பறந்து போயிட்டு வீடியோவில் பார்க்கக்குள்ள உங்களுக்கு சில டைம் டிசைனாக தெரியலாம். அது இது டிசைன் இல்லை. இது உடுப்பு இது பாருங்க எப்படி பிஞ்சிருக்கின்ற பட்டுனே கூட்டையிலாது
ஒரு வேலி வேலி கிடக்குறது.
வெளியில கூட போட்டுக்காராள்.
அதை வச்சுட்டாங்க.
இவன் என்ன
காணும் காட்டினாரு.
ஆ கொண்டா கொண்டா அவர் காட்டு, அவர் காட்டு, அவருக்கு ஆசையாதி காட்டணும் ஒண்ணுங்கிட்டு.
இந்த இருக்கு இங்கேயும்
ஆ காணு காணு பாருங்க.
காணும் காணும் வாங்க.
இது பாருங்க அந்த உடுப்பு
இது அம்மா கறி போட்டேன்.
கழுவி போட்டா.
ஓ
இதுல ஒரு பட்டன் எங்க எப்படி போட்டுற நீங்க ஷர்ட் போட்டு?
ஊசி ஊத்துறல்ல
பட்டன் ஒன்றையும் காணலையே.
அது அறுத்து போட்டாரு.
ஆ ஊசி ஊத்துரு.
ஓ
கடவுளே. சரிம்மா மையா, அண்ணா உங்களுக்கு புது உடுப்பு வாங்கி தரேன்.
ம் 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 ஓ ஓ ம்
சரியா? பள்ளிக்கு போகிறதுக்கு எல்லாம் வாங்கி தருவேன். சரியா? நல்லா படிப்பீங்களா நீங்கள்? ஆ நல்லா படித்தாதான் வாங்கி தருவேன். தம்பி படித்த என்னவா விருப்பம்?
என்ன திருப்பம் கேக்கு
படித்த என்னவா விருப்பம்?
கொப்பி சாமான்.
ஓ படிக்கிறதுக்கு ஆஃபீஸ் வாங்கி தருவேன். படித்து டாக்டராக விருப்பம், இன்ஜினியர், டீச்சர், ரெண்டு நிறைய பதவி இருக்கலா, போலீஸ் இப்படிலாம் இருக்கல்வா?
ஓ ஓ
உங்களுக்கு என்னவாக விருப்பம்?
எனக்கா உதவி செய்யறதுக்கு.
ஓ உதவி செய்யறதுக்கு விருப்பமா? ஆ
ஓ
படித்து டாக்டராக, இன்ஜினியர், டீச்சராக விருப்பம் இல்லையா?
இல்லை.
உதவி செய்ய விருப்பம். சரி, அவ நீங்க நல்லா படிங்க.
ம்
அண்ணா கூட உங்களை கூட்டிக் கொண்டு உதவியெல்லாம் செய்வேன். நீங்க உங்களோட கையால காசு கொடுங்க, உங்களோட கையால உங்களை மாதிரி கஷ்டப்பட்டாங்க உதவி செய்யுங்க.
ம்
சரியா? ஆனால் நீங்க நல்லா படிக்கணும்.
ம்
அண்ணா இங்கால வரும்போது உங்களை கூட்டி போடுறேன், உங்களோட கையால நீங்க உதவி செய்யுங்க. சரியா? சரியாம்மா? ஆனால் நீங்க நல்லா படிப்பீங்கன்னா தான் உங்களை கூட்டி போவேன்.
ம் ம் படிப்பேன்.
ஆ படிப்பீங்களா?
ஓ
உதவி செய்ய விருப்பம் உங்களுக்கு? ஏன் உங்களுக்கு உதவி செய்ய விருப்பம்? ஆ
ஆக்கள் பாவம்.
கடவுளே,
எருமா காசுப்படி நமக்கு
இதை விட எனக்கு மேல என்ன கதைக்கிறேன்னு எனக்கு தெரியல. மேலெல்லாம் அப்படி சிலுக்குது. சரிம்மா, சரி சரி, ஜோசிக்கோட சரியா? ஆ
ம்
இது வரைக்கும் நிறைய பேர் சந்திச்சிருக்கோம், செஞ்சிருக்கோம். இப்படி ஒரு தம்பி எப்படி ஒரு ஆள் மேலே பார்க்கல நான். கடவுளே, நீங்க படிச்சு நீங்க நல்ல ஒரு பதவியில வந்தா பெரிய உத்தேசத்தராங்கன்னா நீங்க இன்னும் இதை நல்லா உதவி செய்யலாம்.
ம் ம்
நீங்க தனியே தனியாக உழைச்சி தனியே செய்யலாம்.
ம்
சரியா? அதுக்கு நீங்க படிக்கணும். படிச்சாதான் என்ன செய்யலாம், உங்களுக்கு காசு வரும், நிறைய பணம் தேடி வரும், நிறைய புகழ் தேடி வரும்.
ம் ம்
சரியா? எல்லாமே நம்ம விரும்பினதெல்லாம் வாங்கலாம்.
ம்
அப்படின்னா தான் நம்ம என்ன செய்யலாம், அவங்களுக்கு உதவி செய்யலாம். உங்களை கஷ்டப்படுறாங்களுக்கு நீங்க படிக்காட்டி எப்படி உதவி செய்யுறது?
செய்யல.
உதவி செய்யல. ம் சரிம்மா, ஜோசிக்க கூட சரியா?
ம் ம் ம்
அடுத்த அண்ணா வரக்குள்ள உங்களை சந்திப்பேன், உங்களுக்கு உதவி செய்யும். சரியா? சரியா? உங்களுக்கு நீங்கள் கேட்ட எல்லாமே தருவேன் அண்ணா. சரியாம்மா? போய்ட்டு விட்டேண்ணா.
ம் இல்லை இல்லை.
வேறு எதுவும் சொல்ல போறீங்களா? வேற ஒன்றும் இல்லையா?
இதுல அந்த பக்கத்தில் இருக்கிறது யாராக்கா?
அது எங்கள் அக்கா.
இது உங்களோட அக்காவா? இது உங்களோட அக்கா, கூட பிறந்த அக்கா. இது உங்களோட கணவர்?
அப்பா.
இது உங்களோட அப்பா. உங்களோட கணவர் போட்டோ வந்து எங்க?
அது அதுக்குள்ள இருக்குது. என்கிட்ட வீடு இருக்கு.
அப்ப இதார வீடு?
இது அம்மாவோட வீடு.
இது உங்களோட அம்மாவோட வீடா? உங்களோட வீடுங்க
இந்த பக்கத்துல.
எங்கடி? அப்ப இது உங்களோட வீடு இல்லையாக்கா?
இல்லைண்ணா, இந்த இருக்குது.
இந்த இருக்கிற உங்களோட வீடு என்னக்கா? சரி சரி. இருக்கிறது வீடு பிரச்சனை இல்லை, இருந்து வரலாம்.
இது அதுக்குள்ள ஒழுகுறேண்ணா, இருந்து சமைக்கல அது இல்லை, சரியான ஒழுகுறது.
ஒழுகுதா? சமைக்கல அது. ஆ
இப்போ மழை பெஞ்சிச்சுன்னா அதுக்குள்ள இருக்கிற அம்மா வீட்டுக்குள்ள மாறினாங்க.
இப்போ என்னண்டாக்கா கொஞ்சம் கிட்ட வாங்கக்கா, மைக் போட்டல கொஞ்சம் கிட்ட வாங்க. என்னண்டாக்கா இப்போ உங்களுக்கு இப்போ இந்த சாப்பாடு செலவுக்கு நீங்கள் இந்த வாழ்வாரத்துக்கு என்ன செய்கிறீங்க, வாழ்க்கை நடத்துறதுக்கு?
இப்போ அண்ணாங்கிற அண்ணா பார்க்குறவங்க,
உங்களுக்கு அண்ணா அவங்க இருக்காங்களா? ஆ
அவர் மூத்த அண்ணா, ரெண்டாவது அண்ணா.
ஆ இப்போ இந்த வீடியோ எடுத்து போகிறதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
இல்லைண்ணா, இல்லை
ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ தம்பியாக கிடைச்சது, நீங்கள் வாய்க்கிறது எல்லாம் வீடியோ எடுத்து போகிறதால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லை இல்லை.
ம் உங்களுக்கு உதவி தான் வேணும்.
ஓ
சரியா, ஒன்றும் யோசிக்காதீங்க. தம்பியிற கதையை கேட்டால் எனக்கு ஒரு மாதிரி அடிக்கக்கா. இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே ஒரு வித்தியாசமான ஒரு பையன் இருக்கான். சரி, நாங்கள் போயிட்டு வரோமாக்கா. இந்த எதிர்ச்சியாக தான் வந்து நாங்கள் அடுத்து வரக்குள்ள உங்களுக்கு தேவையான ஏதாவது உதவி எல்லாம் செய்கிறோம் கண்டிப்பாக.
ஆ சரி அண்ணா. ஆ சரி.
சரியா?
ஆ சரி.
இந்த
Incoming voice call from 758876413.
தம்பி போயிட்டு வரோமா? தங்கச்சியோட பேர் இல்லை, தங்கச்சியோட பேர் இது அக்காவா? இது அக்கா. தங்கச்சியோட பேர் என்ன?
அபினேஷ்.
ஆ அபினேஷா.
அபினேஷ்.
கையில் என்ன நடந்து?
அதை கொண்டு போய் விழுந்து
என்ன நடந்து?
பொக்கல.
ஆ தங்கச்சி எத்தனை ஆண்டு படிக்கிறே?
4.
4ஆம் ஆண்டு. தங்கச்சி என்ன வேணும், என்ன உதவி செய்யணும்? ம்
சொல்லுங்க.
கொப்பி சாமான்
உங்களுக்கு பீசாம தானே வேணும். இப்போ நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த கோயில் என்ன தந்தாங்க?
பொங்கல்.
உங்கள் ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போகிறதானா?
இல்லை அண்டு போகல, வயிற்று குத்தண்டு போகல.
ஆ
இப்போ சமைச்சிங்களா?
ஓமண்ணா சமைச்சாச்சு.
இல்லை உண்மையாக சொல்கிறீங்களா?
இல்லை உண்மையை சொல்லுங்க.
இல்லை?
எல்லாமே சமைச்சாச்சு அண்ணா.
ஆ சமைச்சாச்சு.
ஆ
ஆ இல்லை என்னென்னு சொன்னால் அவங்க வந்து கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வாங்கி சாப்பிடுறது வந்தானே, அதான் நாங்கள் சில டைம் சாப்பாடு சமைக்கல வேண்டி யோசிக்கும்.
ஆ இல்லை, சோறுமாக்கி இந்த வெள்ளிக்கிழமை மரக்கறி தானே மட்டன் இல்லை.
ஆ ஆ
கோமத்தான்
அம்மா ஹாஸ்பிட்டல் தானே அண்ணா. இப்போ அவங்கள பார்க்கறதுக்கு போகிறதுக்கு காசு இல்லாமல் இருக்கேன் நான்.
ஆ ஆ
நான் தான் அக்கட மகனை வச்சிருந்தேன். அவங்க மகன் இப்போ காட்டின போட்டோட மகன் தான் அவர். ஒப்பரசம் பண்ணா அவங்க ஒருத்தரும் பார்க்கறதில்ல.
ஆ.
தாப்பனும் இப்படி எனக்கு ஒரு வயசு அவர் விட்டுட்டு போகல.
ஆ.
இப்போ அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியாம இருக்கு.
ஆ.
இப்போ அவர் இருக்குன்னு நான் தான் அவர் அம்மாண்டு.
ஆ.
இப்போ அவரை தான் நான் தான் வச்சிருந்தேன். நான் முந்தினா தானே அஞ்சு வந்தேன்னா அம்மா அங்கே நிற்காங்க.
ஆ.
இப்போ அக்கடமா போயிருக்காங்க பார்க்கறதுக்கு.
ம்.
இப்போ என்கிட்ட காசு இல்லாமல் இருக்கேன் நான் போய் பார்க்கறதுக்கு.
ம்.
இப்போ என்கிட்ட காசு இருக்கமுன்னா நான் நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவேன்.
ம்.
இப்போ எனக்கு ஒரு ஆள் யாரும் ஒரு இது செஞ்சுருந்தாங்க தான் நான் போய் பார்த்துட்டு வந்துருப்பேன் தானே என்ன.
எனக்கு கிளாச்சு.
சரி.
இந்த கிளாஸ் இந்த
சரியாக்கா, ஒன்றும் ஜோசியாங்க, நான் போயிட்டு வரோம். திரும்ப
ஆ சரி அண்ணா.
கிளாஸ் இல்லையா?
வரக்குள்ள ஏதாவது உதவி செய்கிறேன். சரியாக்கா?
ஆ சரி.
தம்பி போயிட்டு தம்பி பேர் என்னம்மா சொன்ன நீங்கள்?
சரி.
அக்ஷயன். அக்ஷயன் போயிட்டு வரோமா? சரியா? நல்லா படிக்கணும். நல்லா படித்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்தால் தான் நம்ம உதவி செய்கிறது நிரந்தரம் நம்ம செய்யலாம். சரியா? அண்ணாடு தெரிஞ்சால வரும்போது தம்பியை கூட்டி போய் தம்பி ஐயால ஏதாவது உதவி செய்கிறோம். சரியா? செய்வோம் நம்ம சேர்ந்து. சரியாம்மா? பாருமா. சரி, பாய். ஆ
பாய்.
ஆ பாய் பாய்.